நல்ல பெரிய பெரிய டூனா ஃபிஷ்கள் கிடக்கு.
வஞ்சர மீன் என்று சொல்லாத, தோரா மீன் என்று
வணக்கண்ணா மாப்பிள்ள, அக்கரைப்பட்டில இருந்து.
அப்படி அப்படி சொல்ல அப்படி சொல்ல அப்படி.
இல்லை. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறதுல சந்தோஷம். இப்போ எங்கே இருக்க மாட்டேன்னா கிழக்கு மாநிலத்தில் இருக்கிற தென்கிழக்கு பல்கலைக்கழகம் ஒலுவில் யூனிவர்சிட்டி.
ஒலுவில் யூனிவர்சிட்டிக்கு முன்னாடி நிற்கிறோம்.
எங்களை ஊர்லேருந்து ஒரு ஆறு கிலோமீட்டர் தள்ளி வந்தால் இருக்கிற அந்த யூனிவர்சிட்டி இருக்கிறோம். இன்றைக்கி எங்களோட பயணம் என்னன்னா யாழ்ப்பாணத்துலேருந்து வந்த நண்பர்களை கூட்டிக்கு அப்படியே இந்தியாவில் காத்தான்குடி மெட்டி மெட்டிக்கலோ மட்டக்களப்பு பக்கம் அப்படியே போகிற பிளான்ல இருக்கு. போகிற வழியில் சில சுவாரஸ்யமான இடங்கள் இருந்தாலும் அதையும் காட்டிக்கு அப்படியே பயணத்தை தொடருவோம். தொடரும்
அதில் கடும் முக்கியமான விஷயம் என்னென்னா, எங்கட என்ன வந்த நண்பர்களுக்கு வந்துட்டு ஒரு முக்கியமான டவுட்டுகள் கொஞ்சம் இருக்கு. என்னென்னா இப்போ அவங்க கேட்குறாங்க, இப்போ நாங்கள் நிற்கிற இடம் பெட்டிக்கல்லூர் டிஸ்ட்ரிக்ட், அதாவது மட்டக்களப்பு மாவட்டம் தானா அப்படின்னு கேட்குறாங்க.
ஆ
உண்மையாலுமே அக்கரைப்பற்று, இந்த ஒலுவில், இந்த கல்முனை எல்லாம் வந்து அம்பாறை மாவட்டம்.
அம்பாறைக்குள்ள
அம்பாறை மாவட்டத்துக்கு அடுத்ததாக இருக்கிறது தான் மட்டக்களப்பு மாவட்டம்.
மட்டக்களப்பு அடுத்த மாவட்டத்துக்கு போக போகிறோம். இன்றைக்கு
இப்போ உண்மையாக சொல்ல போனால் நாங்கள் அம்பாறை மாவட்டத்திலிருந்து மட்டக்களப்பு மாவட்டத்துக்கு தான் இப்போ பயணத்தை தொடர போகிறோம். ஸோ சுவாரஸ்யமான விஷயங்கள் நிறைய இருக்கலாம் தூரம்.
இங்கேருந்து கிட்டத்தட்ட எழு எழுபது கிலோமீட்டர் தூரம். என்ன எழுபது கிலோமீட்டர் தூரம் இருக்கும் பெட்டிக்கோலம்
ஆனால் நாங்கள் இன்றைக்கு ஓடுவோம் ஓடுவோம் ஓடுவோம். காலையில் இப்போ ஆறு ஆறு ஏழு மணிலேருந்து நைட் ஆறு ஆறு ஏழு மணி வரைங்காலும் ஓடுவோம் என்ற பிளானாலும் வெளியாக இருக்கிறோம்.
இருக்கும்.
ஏண்டா வந்த ஆக்கள் ஒரு மூணு நாள் அஞ்சு நாள் பயணங்கள் தான் வந்திருக்கிறாங்க. ஸோ எங்களோட ஏரியாவையும் நாங்கள் காட்டணுமே பரவாயில்ல.
காட்டணும், ஃபுல்லாக காட்டணும்.
ஸோ அதனால போவோம் இல்லையா?
கேட்டேன்.
ரைட், வாங்க அப்படியே போவோம்.
இப்போ நாங்கள் எங்கே நிற்க அப்படின்னா இதை வந்துட்டு இது மாளிகைக்காடு மீன் சந்தை. எங்க மாளிகைக்காடு.
மாளிகை காடு. ஆ, நல்ல பெரிய மீன் சந்தை என்ன?
ஓ, இங்கே தான் வந்துட்டு அதிக அளவான ஆழ்கடல் மீன்கள். ஓ, நிறைய நிறைக்கிறது எல்லாமே சூற மீன்கள். இன்றைக்கு வந்துட்டு அந்த மீன் நிறைய வார அந்த மழை பெய்கிற காலத்தில் வந்துட்டு அந்த போர்டுகள் வேற இல்லை சரியா.
குறைவு மீன்.
என்ன சொல்லுது
ஓ, வித்தியாசமா நல்ல பெரிய பெரிய டூனா ஃபிஷ்கள் கிடக்கு.
டூனா பீச்சில் கிடக்கு. ஆனால் அந்த கிளைமேட் சேஞ்ச் தானே, கிளைமேட் சேஞ்சுங்கிறதால அந்த மீன்கள் பெருசாக வேற இல்லை.
ஓ,
நான் முன்னுக்கு அழியா போட்டுங்கிற லெவலில் இதெல்லாம் மீன் இல்லை, இருநூறு முந்நூறு கிலோ மீன் இருக்கும் காணலை.
எங்க எங்கட ஊர்ல வந்துல பெரிய மீன்கள் வேற. ஆ, ரைட் ரைட்.
அப்படி முன்னு போய் பார்ப்போமே.
ஆ, ஓகே.
என்ன வார்த்தையில் இருந்துச்சுன்னா என்ன இருக்கிறது வந்துட்டு போடப்பாறை கூட்டி. இந்த மீன் எவ்வளோ போகுது மாமா?
இது வந்துட்டு கிலோ அறுநூறு எழுநூறுவா.
எழுநூறுவா போகுதுண்ணே.
எவ்வளோ பாறைக்குட்டி? ஆ, பாறைக்குட்டி எவ்வளோ? அறுநூறு.
இப்போ ப்ரைஸ் கொஞ்சம் கூட்டிருக்கேனே. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி முந்நூறுரூவா நானூறுரூவா போன மீன் தானே இதில் என்ன அப்படி வரதில்லை, அதான் இல்லை நானூறுரூவா போனது.
இப்போ மீன் வரப்பில்லையே. நானூற்றம்பது நானூறுவா.
அப்படி இங்கே பார்த்தோன்னா கருவாடுகள் இருக்கு. அந்த மாளிகை காடுங்கிற இது மீன் சந்தைக்கு நீங்கள் வந்து இல்லைன்னு அதிகளவான கடல் மீன்கள், அதுவும் ஆழ்கடல் மீன்களையும் கருவாடு, அடுத்தது சில கடைகளை வந்துக்கிட்டு இந்த குளத்தி மீன்களை மீட்பாங்க. அப்படி இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னு என்ன அடிக்கிறது வந்துக்கிட்டு வஞ்சர மீன் என்று சொல்லாத, தோரா மீன் என்று சொல்லி நாங்கள் சொல்லுவோம். இதெல்லாம் வந்துக்கிட்டு வலையா ஃபுல்லாக எல்லாமே வலையா. இந்த டைமில் வந்துட்டு சூறை மீன் வேலையில் ஒரு கிரவல் மட்டும் தான் கிடந்துச்சு. அந்த சூறை கிரவல் வலையா எல்லாமே வந்துட்டு சின்ன சின்ன வித்தியாசத்திலே இருக்கும்.
நமக்கு தான் தெரியும் இன்றைக்கு எந்த
<laughs>
நாங்கள் இப்போ கடைசியாக வந்திருக்கிறோம் வந்து மாளிகைக்காடு மார்க்கெட் எங்களோட அழைப்பில் வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அங்கே வந்து நிற்கிறோம். என்ன சொல்றது உங்களோட ஆசை?
கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்கு.
ஆஹா, இப்படி பெரிய ஆழ்கடல் மீன்களை வந்துட்டு இங்கே பார்க்கலாம். ஆனால் இன்றைக்கு கொஞ்சம் மீன் குறைவு தானே, இன்றைக்கு கொஞ்சம் மீன் குறைவு தானே. இங்கே வந்து ஒரு வலையா ஒரு மீனை வந்து வெட்டிட்டு இருக்கிறான். எத்தனை கிலோ மீன் இருக்கும் மச்சான் இது? நாலு கிலோ.
அண்ணன் வந்து நாலு கிலோ மீன் அசராம வெட்டி கொத்தி கொண்டிருக்கிறார் பாருங்க. இந்த மீன் சந்தை வந்து வித்தியாசமா இருக்கு. ஆனா நாங்க வந்த நேரம் மிஸ் ஆயிட்டு எல்லாமே வந்து பெரிய பெரிய மீனா தான் இருக்கு.
பெரிய பெரிய மீன் இருக்கும். நாங்கள் நிறைய தரம் வந்திருக்கோம். எங்களோட லங்கா பாய்ஸ் யூடியூப் சேனலை போய் பார்த்து நினைச்சேன்னா அந்த கல்முனை மீன் சந்தை கிட்டத்தட்ட நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கோம். ஏழு மனுஷன்னா நாங்கள் இந்த வீடியோவில் வந்துட்டு அந்த முன்னாடி எடுத்த வீடியோக்கள் கிளிப்புகளை வந்துட்டு ஆட் பண்ணிக்கொள்வோம்.
பன்னெண்டு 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 பதிமூணு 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 பதினாலு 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 பதினஞ்சு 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 பதினாறு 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 அஞ்சூறு அஞ்சூறு பதினேழு பதினேழு பதினெட்டு பதினெட்டு இருபது இருபது இருபத்தொன்று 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 இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி மூணு இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தி நாலு இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு இருபத்தாறு இருபத்தாறு அஞ்சூறு அஞ்சூறு.
பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபுல் சனமாக தானே இருக்குது.